வெள்ளக்கோவிலில் உள்ள தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பள்ளி குழந்தைகளுக்கு மாணவர்களை அழைத்து வரக்கூடிய வேனை இயக்கக்கூடிய ஓட்டுநர் காங்கேயத்தை சார்ந்த திரு சேமலைப்பன் அவர்கள் பணியின் போது, அதாவது வாகனத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் பொழுது, பள்ளி குழந்தைகளும் உள்ளே அமர்ந்திருக்கும் பொழுது தனக்கு வந்த மாரடைப்பை அறிந்து கொண்டு உடனடியாக வாகனத்தை நிறுத்தி பெரும் விபத்தை தவிர்த்து ஏறத்தாழ சுமார் 20 மாணவர்களுக்கு மேற்பட்டவருடைய உயிரையும் பாதுகாத்து தன்னுடைய உயிர் போனாலும் அந்த மகத்தான பணியை செய்திருக்கிறார். அவருக்கு இரங்கலை தெரிவித்ததோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய குடும்பத்திற்கு ஆறுதலை சொல்லி, அதே நேரத்தில் அவருக்கு அவர் குடும்பத்தாருக்கு 5 லட்சம் ரூபாய் அரசு நிதியாக வழங்குவதற்கு உத்தரவிட்டு நேற்று இரவு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு அந்த உத்தரவு வந்து அதன் அடிப்படையில் காசோலையாக இந்த காங்கேயம் சத்யா நகரில் வசித்து வரக்கூடிய அவருடைய பெற்றோர்கள் தாய் தந்தையிடத்திலேயும் அவருடைய 2 மகன்களிடத்திலேயும் இந்த காசோலை ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே அவருடைய அரும்பணியை நாங்களும் பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அர்ப்பணித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு அவருடைய பணியை மிக மகத்தான பணி. அந்த வகையில் வெள்ளக்கோயிலில் உள்ள KNV தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி சார்பிலும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார் போகிறார் என்பதை உறுதி செய்திருக்கிறார். எனவே அந்த வகையில் அவருடைய அரும்பணியை பாராட்டுகிறோம். அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த எல்லாமே அரசு பிறகு அரசு பரிசீலித்து உரிய நேரத்தில்.